வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். இது ஒரு ஒளிமிக்க ஒற்றை நட்சத்திரமாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எடுத்த காரியத்தை திறம்பட முடிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள். பொது மேடைகளில் வேடிக்கையாக பேசி அனைவரையும் வசீகரிக்கும் குணம் உண்டு. உள்ளுணர்வு மிக்கவர்கள். இவர்களுக்கு இரட்டைத்தன்மையான குணம் இருக்கும். சிலர் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் சுமூகமாக உறவுடன் இருப்பார்கள். சிலர் நன்றி மறக்கும் இயல்புகளை கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் நல்ல புத்திசாலியாகவும் அதிக செலவாளியாகவும் இருப்பார்கள். பிறருக்கு உதவும் குணமும் பிறர் மீது குற்றம் கண்டுபிடிக்கும் குணமும் உண்டு. அதிதேவதை ருத்ரன். விலங்கு ஆண்நாய். மரம் செங்கருங்காலி வில்வம். மலர் மந்தாரை. பறவை அன்றில். ரூபம் சிவந்த ரத்தினம். கணம் மனுஷ கணம். தத்துவம் மானச தத்துவத்தை குறிக்கும். நட்சத்திராதிபதி கிரகம் ராகு. இவர்கள் வாழ்க்கையில் வறுமையும் துன்பங்களையும் அனுபவிப்பவர்கள். கெட்ட காரியங்களை செய்வதில் ஆர்வமுள்ளவர். நல்லவர்க்கும் தீமை செய்பவர். உடல் வலிமை உள்ளவர். மற்றவர்களின் துன்பங்களைக் கண்டு ஆனந்தப்படுபவர். பாவகாரியங்களை செய்பவர். திருவாதிரை ஒன்றாம் பாதம் சுத்த இருதயம் உள்ளவர்கள். திறமை, நற்குணம், மற்றவர்களிடத்தில் எளிதில் நண்பராகும் ஆற்றல் இருப்பவர். பொருளை சேர்த்து வைப்பதில் பிரியம். பண விஷயங்களில் சாதுரியமாக சம்பாதித்து கணக்கு விஷயங்களில் திறமையுடன் இருப்பது போன்ற குணங்களை உடையவர். திருவாதிரை இரண்டாம் பாதம் வாதம் செய்வதில் கில்லாடிகள். கண்டிப்பான பேச்சை கொண்டவர்கள். பிறர் சொல்வதை முழுவதுமாக கேட்கும் முன்பே கோபம் கொள்ளும் குணம் கொண்டவர். பந்துக்களும் விரோதம் கொண் காட்டுவார்கள். திடமான தைரியசாலி. திருவாதிரை மூன்றாம் பாதம் பிறரை பற்றி இழிவாக பேசுபவர். உடலில் நோய் இருக்கும். அழுக்கு ஆடைகளை விரும்புபவர். ஆணித்தரமாக பேசி பிறர் மனதை நோகடிப்பார்கள். பெண்களால் தூற்றப்படுவார்கள். இங்கிதம் தெரியாமல் பேசுவார்கள். திருவாதிரை நாலாம் பாதம் சொந்த பந்தங்களை விரோதம் பாராட்டுவார்கள். காரியவாதியாகவும் சுயநலம் கொண்டும் பணம் சம்பாதிப்பதில் நீதி நேர்மை இல்லாதவராகவும் இருப்பார்கள். கணித திறமை உள்ளவர். எழுத்து திறமை உள்ளவர். இது பொதுவான பலன்களை ஆகும். இன்று திருவாதிரை நட்சத்திரத்தின் தன்மைகளை பார்த்தோம். அடுத்த பதிவில் புனர்பூசம் நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.